ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's Ulagam Tamil. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய monthly pooja room cleaning தான். சரி, எனக்கு க்ளீன் பண்ணும்போது தான் ஞாபகம் வந்தது, இதில் நிறைய டிப்ஸ் எல்லாமே இருக்குது. பூஜை அறையில் சில குறிப்புகளை வந்து நம்ம அப்படியே ஷேர் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச சில குறிப்புகளை வந்து நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பூஜை ரூமை வந்து மந்த்லி ஒன்ஸு ஃப்ரேம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சிட்டோம்னா அந்த மந்த்து ஃபுல்லாகவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது நம்ம விளக்கு சாமானை வந்து வாரம் வாரம் வந்து தொலக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அடிக்கடி நம்ம வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதோட முகம் தேஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து டென் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு முகம் எல்லாத்தையுமே இந்த விளக்கு சாமான் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிவிடுவேன். சிலைகள்லாம் வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் தான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அகைன் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருவேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு ப்ரஷ் மாதிரி வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா ஒட்டரெல்லாம் தட்டி விட்டுட்டு, மோஸ்ட்டாக ஒட்டரெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் எடுக்கும்போதே லைட்டாக ஒட்டரெல்லாம் இருந்தால் எடுத்து விட்டணும். வெறும் தண்ணியில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியில் ஒரு விம் லிக்யூடோ இல்லைனா வெறும்னே இருக்க தண்ணியில் வந்துட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அகைன் தண்ணி எடுத்து கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் ஜவ்வாது பவுடர், மஞ்சள் தூள், பன்னீர் இது எல்லாமே போட்டு கலந்து நீங்கள் தொடச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். என்கிட்ட வந்துட்டு நான் இன்றைக்கி என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தூளும் பச்சை கற்பூரம் மட்டும், ஜவ்வாது பவுடரும் பச்சை கற்பூரம் ரெண்டுமே போட்டு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளோட சாமி ரூம் எப்போ திறக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாமே நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. பிகினர்ஸ் யாராவது இருக்கீங்க, இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க, இல்லை இப்போ தான் நியூவாக மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னும் போது உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாதுன்னும் போது இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது திரும்பவும் நம்ம அகைன் வந்து ஒரு தண்ணி எடுத்து அதில் பச்சை கற்பூரம் ஜவ்வாது அதே தான் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஃப்ரேம் எல்லாமே தொடச்சி எடுத்துருவேன். நல்லா தொடச்சிட்டு ட்ரை கிளாத்தில் தொடச்சி எல்லாத்தையுமே நம்ம மாட்டி விட்டுறணும். இதை மாதிரி நம்ம மந்த்லி ஒன்ஸ் எடுத்து தொ தொடச்சி வைக்கும்போது நல்ல வாசனையாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். நம்மளால் வீக்லி வீக்லி எடுத்து செய்ய முடியாதுன்னும் போது மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எல்லாமே எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும். இல்லை உங்களால் முடியும்னா நீங்கள் மாதத்துக்கு ரெண்டு வாட்டி கூட இதை மாதிரி எல்லாமே பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சாமி ரூமில் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்க்கு நடுவில் ஒரு கேப் இருக்கணும். கிட்ட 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 சாமி ஃபோட்டோவஸை வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு கேப் வச்சு தான் நம்ம மாட்டி வைக்கணும். சாமியை வந்து ஒன்றோட ஒன்று இணைச்சி கிட்ட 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 வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு சாமி விளக்கு எல்லாமே வெள்ளி எல்லாமே என்ன பண்ணுவேன்னா நல்லா சூடு ப தண்ணி சூடு பண்ணிவிட்டு நல்லா வெது வெதுன்னு வந்த உடனே அதில் கொஞ்சமாக விம் லிக்விட் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா பாத்திரத்தையுமே அதில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடணும். விட்டுட்டு அதை எடுத்து நம்ம சபினா வச்சு கையால் நம்ம நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பித்தளை பாத்திரம் என்ன பண்ணுவேன்னா லெமனோட சபினாவை லைட்டாக தொட்டு தொட்டு நம்ம தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்படி தான் நான் ஒவ்வொரு வாட்டியுமே தேய்ச்சி வைப்பேன். நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். அதே மாதிரி நான் எப்பவுமே தேய்ச்ச உடனே நம்ம விளக்கு சாமான்லாம் கழுவி முடித்த உடனே அப்படியே எடுத்து வைக்காம ஒரு நல்ல ஒரு ட்ரை கிளாத் வச்சு, நல்லா காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி விட்டோம்னாக்கா இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து வைக்கும்போது ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும். உங்களுக்கு வந்து வெயிலில் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் கூட எடுத்து வைக்கலாம். இந்த கட்டை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் நமக்கு நடு வீடெல்லாம் வைக்க வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் நம்மளால் வந்து அந்த இடத்துல வாடகை வீடு இருப்போம், இல்லை சொந்த வீட்லேயே கூட நம்மளால் செவுத்துல வைக்க முடியாதுன்னும் போது அந்த கட்டையில் வச்சு வைக்கலாம். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலுக்கு போகிறோம், இல்லைன்னா எதாவது விசேஷ இடத்துக்கு போவோம், வளகாப்புக்கு கல்யாணத்துக்குலாம் போகும்போது இந்த மாதிரி கயிறு மஞ்சள் கிழங்குலாம் தருவாங்க. நம்ம வந்து சுமங்கலி பெண்கள் வே யார் வீட்டுக்கு போனாலும் நம்ம கண்டிப்பாக இது மாதிரி தருவாங்க. இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, கயிறை மட்டும் எடுத்துட்டு ஒரு தனி பாட்டிலில் போட்டு வச்சுருப்பேன். நம்ம வந்து த தாலி கயிறு மாற்றும் போது இதிலேருந்து எடுத்து மாற்றிப்பேன். அதில் இருக்கிற மஞ்சள் குங்குமம் இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுன்னா ஒரு தனித்தனி பாக்ஸில் போட்டுட்டு, நல்லா இருக்க பாருங்கள், சிலதுலேருந்து வண்டு வந்திருக்கும், நல்லா இருக்கிறத வந்து தனித்தனியாக குட்டி பாக்ஸில் போட்டுட்டு நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாமிக்கு வைக்க வேண்டாம், ஏன்னா அது பளிச்சுன்னு இருக்காது. நிலவாசலுக்கு வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெயை வந்து ஒவ்வொரு வாட்டியும் பாட்டிலில் வாங்க தேவையில்லை. ஏன்னா அந்த பாட்டிலுக்கும் சேர்த்து தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு வாட்டி தனியாக பாட்டில் வாங்கி வாங்கிட்டு அதுலேயே ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ரீஃபில் பேக் வாங்கி ஃபில் பண்ணிக்கலாம். இதான் வந்து நமக்கு மணி சேவிங்காக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஊதுவத்திலாம் வாங்கும்போது நம்ம வந்து அப்படியே வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த வாசனை போயிடும். அதுக்கு பதில் நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு பாட்டிலோ இல்லை நம்ம நம்ம ஜூஸ்லாம் வாங்கினா பாட்டில் இந்த மாதிரி பாட்டில்ஸ் கிடைக்கும். அதில் வந்துட்டு நம்ம தேவையான ஊதுவத்தி மட்டும் ஒரு பத்து நாளைக்கு எவ்வளோ ஏற்றுவோமோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு மீதி எல்லாமே நம்ம அந்த கவர்லேயே போட்டு ஏர்டைட் கவராக தான் இப்போ எல்லாமே ஊதுவத்திகள்லாம் வருது, எல்லாம் பாக்ஸில் வருது. அந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இல்லை நம்ம ஒவ்வொரு வாட்டி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது அந்த ஸ்மெல் வந்து போகிற மாதிரி இருக்கும். இல்லை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பாக்ஸ் எல்லாமே விற்கிது. அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இந்த மாதிரி பாட்டிலில் தான் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு தேவையானதை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து எடுத்து வச்சுருவேன். அதே கவரில் போட்டு எடுத்து வச்சுருவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் திருநீருக்கெலாம் இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா அழகாக அதில் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம வந்து அஞ்சரை பெட்டி கே விற்கிற மாதிரியே இப்போ வந்து பாக்ஸஸ் எல்லாமே வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடையில் கூட விற்கிறாங்க. இந்த மாதிரி ரேக் ரேக்காக இருக்கும்போது நமக்கு அழகாக அதில் ஒன்றுத்தில் குங்குமம், ஒன்றுத்தில் மஞ்சள், கற்பூரம், திருநீர் எல்லாமே அழகாக போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒரு ரெண்டோ ஒரு ஸ்பூனோ நீங்கள் போட்டு, இது பார்த்தீங்கன்னா பியூரான நாட்டு பசு விபூதி. இது என்னோடய ஃப்ரெண்டு தான் சேல் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். இதில் எந்த ஸ்மெல்லுமே இருக்காது.
உண்மை அந்த பசுமாட்டோட சாணத்துலேருந்து செய்கிற விபூதி அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே நான் ஒரு மூணு ரேக் வச்ச மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு ஒன்றுத்தில் வந்து பஞ்சகவ்ய சாம்பிராணி புக் பண்ணியிருக்கேன், இன்னும் வரலை. அது மாதிரி வத்திப்பட்டி எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கம்ப்யூ கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இதை வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற லோக்கல் கடையில் தான் வாங்கியிருக்கேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, இந்த நாட்டு பசு விபி, இது மூணுமே என்னோடய ஃப்ரெண்டு தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் தரேன், நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு நம்ம படத்துங்களுக்கு இல்லை விளக்குக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் ஒரு ஸ்பூனோ இல்லை அரை ஸ்பூனோ போட்டு வந்து நம்ம வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து எல்லாத்தையுமே நம்ம எடுத்து யூஸ் தண்ணி போட்டு கரைச்சி வச்சிட்டோம்னா அது நெக்ஸ்ட்டு வீக் வரைக்கும் வந்து ஒரு மாதிரி பூரணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், நமக்கு பொருளும் வேஸ்ட் ஆகும். இந்த வீக் நம்ம ஃப்ரைடே சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம்னா எது எவ்வளோ தேவையோ ஒரு ஸ்பூன்னா அந்த ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சா எடுத்து அதில் கொஞ்சமாக பன்னீரும் அரை ஸ்பூன் அளவுக்கு சந்தனம் போட்டு நான் வந்து வைப்பேன். ஏன்னா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள்னால் ஒரு அரை ஸ்பூன் சந்தனம், பன்னீர் குழச்சி நம்ம சாமி ஃபோட்டோஸ்க்கு விளக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் போட்டுக்கிறேன். ஜவ்வாது உங்கள்கிட்ட உங்களுக்கு நல்லா ரொம்ப வாசனையாக இருக்கணும்னா நீங்கள் ஜவ்வாது கூட போட்டுக்கலாம். பன்னீரோட பச்சை கற்பூரமும் கொஞ்சமாக சந்தனம் மஞ்சள் இது மூணுத்தையுமே நல்லா கலந்து நம்ம வந்து இப்போ சாமி ஃபோட்டோஸ்க்கு, நிலவாசலுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாத்துக்குமே குங்கும மஞ்சள் வைக்கும்போது நம்மளோட சாமி ரொம்ப திறக்கும் போதே அது மாதிரி கோவில் மாதிரி நல்ல ஸ்மெல்லோடு இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து வீக்லி வீக்லி வந்து விளக்கு சாமான் கழுவுவோம், இல்லை பத்து நாளைக்கு ஒரு வாட்டி விளக்கு சாமான் கழுவுறதா இருந்தாலும் நம்ம இதே மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட சாமி ரூம் எப்போவுமே ரொம்ப மங்களகரமாக நல்லா இருக்கும். அடுத்தது நான் வரலட்சுமி அம்மன் ஃபோட்டோவுக்கு தாலி கயிறு வச்சுருப்பேன். அந்த மஞ்சள் கிழங்குலையுமே மஞ்சள் குங்குமம் வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது அவங்களுக்கும் அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருவேன். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோவுக்கு ஸ்டிக்கர் போட்டு வைப்பாங்க. அது வந்து அந்த அளவுக்கு மங்களகரமாக இருக்காது. நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது தான் நம்மளோட சாமி ரூம்க்கே வந்து ஒரு மங்களகரமாக இருக்கும். அதுதான் நல்லதும் கூட. ஸ்டிக்கர் போட்டுலாம் வைக்கிறது வந்து அந்த அளவுக்கு நல்லதா என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு நடு வீடு வைக்கும்போது அந்த இடம் அப்படியே மஞ்சளாக ஆகிடும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கட்டையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். சில பேருக்கு பட்டை போடுவாங்க, சில பேருக்கு நாமம் போடுவாங்க. ஆனால் நடு வீடு வந்து கண்டிப்பாக எல்லாருமே வைக்கணும்னு வந்து சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சு அந்த மாதிரி கட்டையில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா குபேர பானை. குபேர பானையை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் போது நம்மளோட தன தானியங்கள் வந்து பெருகும் அப்படின்றது வந்து ஐதீகம். இதை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போதோ இல்லை பௌர்ணமி பௌர்ணமியோ வந்து உள்ளே இருக்கிற அந்த அரிசி பருப்பை வந்து மாற்றிட்டு திரும்ப புதுசாக அரிசி பருப்பு வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். பழைய அரிசி பருப்பை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பானையில் கீழே இருக்க பெரிய பானையில் அரிசி, அதில் ஒரு ரூபா காயின், அடுத்து செகண்டில் இருக்கிற ப பானையில் வந்து தோரம் பருப்பு ஒரு ரூபாய் காயின். நீங்கள் வந்து அரிசிக்கு பதில் உப்பு கூட ஃபில் பண்ணி வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறதுல வந்துட்டு நிறைய சில்லற காசுகள் போட்டு மூடி குபேரனுக்கு பக்கத்துலேயே வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரி வைக்கிறது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம அதுக்கு விளக்கேற்றிட்டு வரணும். பக்கத்துலேயே நான் வந்து குலதெய்வ பானை வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தி ஒரு அஞ்சு ரூபாய் காயின், அஞ்சு ரூபாயில் இருபத்தோரு காயினை நல்லா சிவப்பு துணியில் மூட்டை கட்டி உள்ளே வச்சுட்டு மேலே பச்சரிசி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கேற்றணும். நீங்கள் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னும் போது சனிக்கிழமை ஒன்பது வாரம் சனிக்கிழமையில நம்ம நெய் தீபம் போடும் போட்டு நம்மளோட குலதெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். எனக்குமே அது மாதிரிலாம் நடந்திருக்கு. அதை நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கேன் இப்போவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து குபேர சாரி கோமாதா அம்மனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருந்தேன். அதை வந்து வால் வந்து நமக்கு தெரிகிற மாதிரி வைக்கணும், ஏன்னா அதில் வந்து மகாலட்சுமி இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு மேலே வந்து இந்த வளையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெளியே போகிறோம், யார் யார் வீட்டுக்குன்னா போகிறோம், அவங்க வந்து நமக்கு வளையல் வச்சு தராங்க, கோவில்லேருந்து வளையல் தராங்கன்னா நமக்கு பத்தாத சைஸாக இருக்குதுன்னா இது மாதிரி கிருஷ்ணர் மேலே போட்டு வச்சிடலாம், வேஸ்ட் பண்ணாமல். நம்ம வீட்டுக்கு யாருன்னா வராங்கன்னா அதையே எடுத்து அவங்களுக்கு நம்ம அவங்க வீட்டுக்கு போகும்போது குங்குமத்தோடு வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மனை போட்டு அதில் தான் முருகர், முருகரோட வேலு அவருக்கு தனியாக வந்து விளக்கு வச்சுருக்கேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு அதோட குபேர பானை இது எல்லாமே தனியாக ஒரு மனை மேலே வச்சுருக்கேன். எல்லா விளக்குக்குமே ஒரு குட்டி குட்டி மனை வாங்கி தான் வச்சுருக்கேன். எதுவுமே வந்து நம்ம கீழே வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம்ல, அதுக்கு கீழே தட்டு வைக்கிறோம். அந்த தட்டை வந்து வெறும்னே இல்லாமல் அதில் வந்து ஒரு சிலர் வந்து அரிசி போடலாம், இல்லைன்னா சில பேர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே கூட காமாட்சி அம்மன் விளக்கு வைப்பாங்க. இல்லை அஞ்சு ரூபா காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு ரொம்ப குட்டி சைஸில் வந்து எனக்கு பக்கத்தில் ஒரு கடையில் கிடச்சிது. நம்ம வீட்டில் வந்து வலம்புரி சங்கு வச்சு வழிபடும் போது என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தான் இதை கிடைக்கும். ஆனால் வந்து இதை நம்ம அபிஷேகமோ எதுவுமே பண்ண முடியாது. அதனால நம்ம காமாட்சி அம்மன் கீழே வச்சு வழிபடும்போது அதுக்கு நிகரான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்து அந்த சங்கு தான் வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு வழிபாடு செய்வேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு நம்ம திரி போடுவோம். எப்பவுமே வந்து திரி போட்டுட்டு எண்ணெய் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு எண்ணெய் போட்டுட்டா திரி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் திரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் திரி வந்து குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற வந்து நம்பிக்கை.
அதே நம்ம முருகருக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை சஷ்டி அந்த நாள்லலாம் வந்து க்ரீன் கலர் திரி போட்டு நம்ம வழிபட்டோம்னா ரொம்ப விசேஷம், வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி ஒத்த திரியாக யூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டு திரியாக நல்லா இணைச்சி காமாட்சி அம்மன் விளக்குக்கு நம்மகிட்ட இருக்க எல்லா துணை விளக்குக்கு எல்லாத்துக்குமே போட்டு நம்ம வழிபாடு செய்யணும். அடுத்தது நம்ம என்னென்னா கற்பூரத்தை வந்து லைட்டாக தூள் பண்ணி எல்லா திரியிலையுமே நம்ம திரிச்சு விட்டுட்டோம்னா நம்ம ஏற்றும் போது டக்குன்னு எரிய ஆரம்பிக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு லெமனில் மஞ்சளும் ஒரு லெமனில் குங்குமமும் தடவி அமாவாசை டைமில் இல்லைன்னா நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடும்போது நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சு வழிபாட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு வர கண் திருஷ்டி எல்லாமே விலகும் அப்படின்றது நம்பிக்கை. இது வந்து உங்களால் வாரம் வாரம் செய்ய முடியலன்னா அமாவாசை அமாவாசைக்காவது நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பலன் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரமோ இல்லை தீபாரதனை காமிக்கிற அந்த தீபாரதனை வந்து கற்பூரம் ஏற்றுவோம். அப்போ வந்து டைரெக்டாக காமிக்கும்போது அந்த ஃபுல்லாகவே கருப்பாயிடும். அதனால் ஒரு குட்டி அகல் அது அந்த சைஸ்க்கு நம்ம வாங்கி அது மேலே வச்சு கற்பூரமோ இல்லை நெய் அகலோ ஏற்றும் போது நமக்கு வந்து ஃபுல்லாக கறி பிடிக்காமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய சாம்பிராணி நான் புக் பண்ணியிருந்தது வந்துருச்சு. இதுவுமே என்னோடய ஃப்ரெண்டு தான் சேல் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே லைட்டாக கற்பூரத்தை மேலே அப்படியே தடவி விட்டு நம்ம எந்த கப் சாம்பிராணி நீங்கள் கடையில் வாங்கினா கூட பார்த்துக்கோங்க, லைட்டாக கற்பூரத்தை நசுக்கி மேலே ஃபுல்லாக தடவிட்டு நம்ம ஏற்றும் போது டக்குன்னு எரிய ஆரம்பிச்சிடும். எரிய ஆரம்பிச்சோன்னா நம்ம வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊதுவத்தி ஏற்றிட்டு நம்ம ஸ்டாண்டில் வைக்கும்போது அந்த ஸ்டாண்டை டேரெக்டாக அந்த ஸ்டாண்ட் கபோர்டில் வைக்காமல் கீழே ஒரு தட்டு வச்சு வைக்கும்போது அந்த ஊதுவத்தி எரிஞ்சு கொட்டுற அந்த துகள் எல்லாமே தட்டிலேயே விழுந்துடும். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சாமி ரூம் பார்க்கறதுக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரியாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.